Welcome to my channel Sai Smiles. இன்றைக்கி நான் காட்ட போகிற இந்த டம்பல்ஸுடன் செய்யும் உடற்பயிற்சிகளை நம்ம தினமும் செய்தால் பல நன்மைகள் கிடைக்கும். முதலாவது ஒன்று டெட் லிஃப்ட்ஸ், அதாவது கைகளில் இரண்டு கைகளிலும் டம்பல்ஸை வச்சுக்கிட்டு குனிஞ்சு நிமிர்றது. இது செய்யும் பொழுது நீங்கள் உங்கள் வயிற்று பகுதியை சுருக்கிக்கணும் அல்லது இறுக்கி பிடிச்சிக்கிட்டு மூச்சை இயல்பாக விடணும். அடுத்த பயிற்சி குனிஞ்சு கைகளை பின்புறமாக தள்ளுவது டம்பல்ஸுடன். இது bending behind rows. Then next one will be lunges. அதுக்கு மாறி மாறி ஒரு ஒரு காலையும் மடித்து பின்னாடி இருக்க காலை மேட்டுக்கு கீழே கொண்டு வர்றது. கைகள் பக்கவாட்டில் டம்பலோட பிடிச்சிருக்கணும். இது செய்யும் பொழுதும் நம்மளுடைய வயிற்று பகுதியை நல்லா இறுக்கி பிடிச்சிக்கிட்டு செய்யணும். 10 முறை செய்யுங்க. ஒரு ஒரு காலுக்கும் 10 முறை செய்யுங்க. அடுத்த பயிற்சி ஸ்குவாட்ஸ் அல்லது முழங்கால மண்டிட்டு உட்கார்றது. இதுவும் செய்யும்போது முதுகுத்தண்டு நேராக இருக்கணும், வயிற்றுப்பகுதி இறுகி இருக்கணும், மூச்சு இயல்பாக விடணும். இது செஸ்ட் ப்ரெஸ். படுத்த நிலையில் கைகளை இரண்டு டம்பல்ஸையும் முன்புறம் கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் முழங்கையை மடித்து கையை கீழே கொண்டு வரணும். இந்த பயிற்சி செய்யும்போதும் வயிற்றுப்பகுதியை இறுக்கி பிடிச்சிட்டு மூச்சை இயல்பாக விட்டுக்கிட்டே செய்யுங்க. இந்த பயிற்சியின் பெயர் ஹிப் த்ரஸ்ட் அல்லது இடுப்பை மேலே உயர்த்தி தள்ளுவது. இதுவும் ஒரு 10 முறை செய்யுங்க.